Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. வாழ்க்கையில பல போராட்டங்களை சந்திச்சு தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். நிச்சயம் ஒரு நாள் வெல்வோம் அப்படிங்கிற நம்பிக்கையில வாழ்ந்துட்டு இருக்க அனைத்து உறவுகளுக்கும் நிச்சயம் வெற்றி உண்டுன்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கந்தவர் ஐயா தான். நம்ம கந்தவர் ஐயாவை கண்டெடுத்த நமது சித்ரா அவர்களுக்கு நன்றியை கூறி இந்த கந்தவருடைய முழு வரலாறு என்ன, இந்த கந்தவர் எங்கு பிறந்தார், எப்படி வளர்ந்தார் அப்படிங்கிறத முழுமையா பார்க்க போறோம். நடிகர் விஜய் அவர்களுடைய தாத்தா சொன்ன அந்த ரகசியம் என்ன, வாங்க உங்களுக்காக. கந்தவர் ஐயா வந்து தஞ்சாவூர்ல பிறக்கிறாரு. ரொம்ப நாட்களாக கந்தவருடைய தாய் தந்தைக்கு குழந்தை இல்லாமல் முருகர் வழிபாடு செய்து சஷ்டி விரதம் இருந்து முருகருக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து முருகனுடைய அருளால் பிறந்தவர் கந்தவர். அதனாலே அவருக்கு கந்தவர்னு பெயர் சூட்டுறாங்க. முருகனுடைய அருளால் பிறந்த அந்த கந்தவர் முருகரை பிறந்ததா நினைச்சு அவங்க ஊர்ல அவங்க மக்கள், அவங்க சொந்த பந்தம், அவங்க பங்காளிகள் எல்லாருமே கந்தவரை வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. கந்தவர் வேறு யாரும் இல்லை, நாகவல்லியுடைய வம்சத்தை சேர்ந்தவர் தான் கந்தவர். நாகவல்லியுடைய பெரியப்பா மகன் தான் கந்தவராக இருந்திருக்காரு. தவமணி, நாகவல்லி, கந்தவர் இப்படின்னு அவங்க வாழ்க்கையில நிறைய போராட்டங்கள் போயிட்டு இருந்திருக்கு. நாகவல்லி அவங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப நேசிச்ச உறவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தவமணி. தவமணிக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய உறவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்தவர். கந்தவரை என்றுமே வென்றவர் இல்லை அப்படின்னு அந்த ஊர்ல எல்லாருமே சொல்லுவாங்க. எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும், எவ்வளவு பெரிய போராட்டமா இருந்தாலும் அவர் வந்து நின்றா வெற்றி தான் அப்படின்னு ஊர் மக்கள் மத்தியில ஒரு பெரிய விஷயம் பரவ ஆரம்பிக்குது. எந்த ஒரு பிரச்சனைக்கும் சரி, எந்த ஒரு வலிக்கும் சரி, எந்த ஒரு மருத்துவத்திற்கும் சரி அவரை முன்வைக்கிறாங்க. எதனால அவரை முன்வைக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாம எல்லாரும் முன்வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அவர் வளர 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 அவருக்குள்ளேயே ஒரு சக்தி இருக்கிறத மக்கள் அறிய ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவருக்குள்ள ஒரு சக்தி இருக்குன்னு நாளடைவில் அரண்மனைக்கு தெரிய போகுது. ராஜராஜ சோழனுக்கு இந்த ஒரு விஷயம் தெரியுது அப்படிங்கும் பொழுது அவர் அதிர்ச்சிக்குள்ளாகிறாரு, பேரதிர்ச்சிக்கும் ஆளாகிறாரு. அந்த அதிர்ச்சியிலிருந்து அவர் மீண்டு வராம மக்கள்கிட்ட கூப்பிட்டு ஒரு விஷயம் சொல்றாரு. அந்த கந்தவரை இங்கு அழைத்து வாருங்கள், கந்தவரை வென்றவர் இல்லை என்றால் என்னை வெல்லட்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் பொழுது அவர் வந்து மனதளவில் ஒரு பயத்தோடவே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சரி, உங்களுடைய சவாலை ஏற்று நாங்கள் கந்தவரை இங்கு அழைச்சிட்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. கந்தவரை அவங்க அழைச்சிட்டு அரண்மனைக்கு வரும் நேரத்திற்கு கொஞ்சம் சற்று முன்பு இரவு அவர் உறங்கிட்டு இருக்காரு. விடிய காலையில கந்தவர் விடிஞ்சு வர போறாரு. இவர் விடிய காலையில இவருக்கு ஒரு கனவு. வராகி அம்மன் கனவுல போய் கந்தவரை வென்றவர் யாரும் இல்லை, நீ கந்தவரிடம் மோதாதே, கந்தவரிடம் மோதால் நீ தோல்வியை சந்திப்பாய், உனக்கு வெற்றியை மட்டுமே கொடுத்த நான் உனக்கு தோல்வியை கொடுக்க சிறிது காலமாகாது. கந்தவர் முருகருடைய அருள் பெற்றவர், என் பிள்ளையின் அருள் பெற்ற ஒரு மாமனிதனை நீ சோதிக்காதே, கந்தவரை நீ வணங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறைஞ்சிடுறாங்க.
உடனே இவர் எந்திரிச்சு அதிர்ச்சிக்குள்ளாக்கி என்ன பேசுறதுன்னு தெரியாம திக்கமுக்காகி நிற்கிறாரு. பொழுது விடியுது. கந்தவர் அரண்மனை வாசலுக்குள்ள வராரு. அரண்மனை வாசலுக்குள் வந்த உடனே அரண்மனையில் இருக்கிற பசுமாடுகள் ஓடி போய் அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய, அதாவது அரண்மனையில் இருக்கக்கூடிய வராகி அம்மன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய மணியை அடிக்க ஆரம்பிக்குது. அந்த மணி அடித்த உடனே ஒரு பெரிய குழப்பம். ஏன்னா மணி அடிக்குது, பசு மணி அடிக்குது அப்படின்னா ஒரு நல்ல விஷயத்திற்காக மட்டும்தான் அது ஒரு விஷயத்தை கொடுக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு அபாயம் வரப்போகுது அப்படிங்கிறத அறிகுறியை காட்டுவதற்காக ரெண்டு விஷயங்களுக்காக தான் பசு போய் மணி அடிக்கும். இது எந்த விஷயம் அப்படின்னு தெரியாமல் ரொம்ப குழம்பி போய் அரண்மனையில் உட்காந்துருக்காரு. வராகி அம்மன் சொன்ன மாதிரி கந்தவர் அரண்மனைக்குள்ள வரும்பொழுது எழுந்து நிற்கிறாரு ராஜராஜ சோழன். ஊர் மக்கள் எல்லாரும் வியந்து நிற்கிறாங்க. என்னடா அன்னைக்கு சவாலா சொன்னவர் இன்று எழுந்து நிற்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொன்ன ஒரு விஷயம், எனக்கு உலகம், எனக்கு எல்லாமே, நான் விரும்பக்கூடிய ஒரு விஷயம், நான் நேசிக்கக்கூடிய ஒரு விஷயம், என்னை வழிநடத்தக்கூடிய ஒரு விஷயம், என்னுடைய தாய் வராகி தாயுடைய அருள் பெற்ற கந்தவரை என்றுமே வென்றவர் இல்லை அப்படிங்கிறத நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கையெடுத்து மக்கள் மத்தியில கும்பிட ஆரம்பிக்கிறாரு. மக்கள் எல்லாம் ரொம்ப வியப்பா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கந்தவர் சிரிக்கிறாரு. அப்ப கந்தவருக்கு 16 வயது. இந்த ஒரு விஷயத்த கந்தவர் வந்து எதனால இப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைச்சது, எதனால நமக்கு இப்படி ஒரு போராட்டங்கள் நடக்குது, எதனால நம்ம வந்து இப்படி ஒரு வாழ்க்கையில வாழ போறோம் அப்படின்னு தெரியாத ஒரு குழப்பத்துல கந்தவர் நிற்கிறாரு. அவர் அந்த அரண்மனை விட்டு வெளியில வந்த உடனே அவருக்குள்ள ஒரு மாற்றங்கள் ஏற்படுது. ஊர் மக்களுக்கு வாக்கு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஊர் மக்கள் எல்லாருமே அவர் வீட்டை நோக்கி படையெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நாகவல்லியோட அந்த ஆட்டம் அரங்கேற்றமாகுது. அந்த நடனம் அரங்கேற்றமாகிற அன்னன்னைக்கு அருள் வாக்கு கேட்டு ஊர் மக்கள் எல்லாரும் வர்றாங்க. அப்ப கந்தவர் சொல்ற விஷயம், என்னுடைய உடன்பிறப்பு, என்னுடைய ரத்தம், என்னுடைய சித்தப்பா மகள் நாகவல்லியோடைய அரங்கேற்றம் என்று, அவளுடைய அரங்கேற்றத்திற்கு மக்கள் போகாமல் என்னுடைய அருள்வாக்கு கேட்பதில் எனக்கு விருப்பம் இல்லை. என்னுடைய ரத்தத்தை மதித்து, என்னுடைய உறவை மதித்து அங்கே எல்லாரும் போய் அந்த அரங்கேற்றத்தை நல்லபடியாக அரங்கேற்றி வைத்து அவளுக்கு ஒரு வாழ்வை கொடுத்துட்டு இங்கே வாங்க, உங்கள் எல்லாருக்குமே நான் அவள் நல்ல வாக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஊர் மக்கள் சொல்கிறது, நீங்களும் வரணும், உங்கள் சகோதரியோட அரங்கேற்றத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு மட்டும் மக்களோடு மக்களாக அரங்கேற்றத்துக்கு போகிறாரு. அரங்கேற்றத்திற்கு ஏறும் முன்பு ஒரு நாகம், அதாவது வந்து ஒரு வெள்ளி நாகம் அந்த அரண்மனை அரங்கேற்றத்திற்கு அரண்மனைக்கு செல்லும் இடத்துல நாகவல்லிக்காக போட்டு வைத்த அந்த மேடையில் அந்த நாகம் முதல்ல வந்து படம் எடுக்க ஆரம்பிக்குது. ஊர் மக்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. எதனால் இப்படி ஒரு விஷயம் நடக்குது, எதனால் நாகவல்லி அரங்கேற்றத்திற்கு முன்னாடி இது தடங்கள் மாதிரி வருது அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. அப்போ கந்தவர் சொல்றார், இது தடங்கள் இல்லை, இது வழி நடத்தும் சுமங்கலி, அதாவது வந்து இது மாரியம்மன், நாங்கள் வணங்கக்கூடிய மாரியம்மன், எங்கள் குலதெய்வம் மாரியம்மன், எங்களுடைய வம்சத்தில் குலதெய்வம் மாரியம்மன், எங்கள் வம்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில், அதாவது நாகவல்லி வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வேப்ப மரத்தில் நாங்கள் வணங்கக்கூடிய அந்த சுமங்கலி தாய் தான் இங்கே காட்சி கொடுத்து நாகவல்லியை வரவேற்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அதிர்ச்சி அடைந்த ஊர் மக்கள் எல்லாருமே இதை எப்படி கொண்டு போகிறது, இதை எப்படி ஏற்றுக்கிறது, இதை எப்படி ஒத்துக்கிறது அப்படின்னு எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க பரவலாக. அப்போ கந்தவர் சொல்கிறார், கந்தவர் இருக்க பயமேன், கந்தவரை வென்றவர் யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து எல்லாருமே திரும்பி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க, எதுக்கு இப்படி சொல்கிறாரு, என்ன ஒரு விஷயம், கந்தவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும்னு எல்லாரும் உட்கார ஆரம்பிக்கிறாங்க. அரங்கேற்றம் நல்லபடியாக அரங்கேறுது. அப்போ தவமணி கிட்ட கந்தவர் சொல்கிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இருக்க பயமில்லை, நான் இருக்க எதுவும் நடக்காது, நீ கவலை கொள்ளாதே, உன் வாழ்வில் வெற்றிகள் உண்டு, நமது மாரியம்மன் நம்ம சுமங்கலி தாய் நம்மளை வழி நடத்துவாள், அந்த வழி உனக்கு நல்ல வழியாக அமையும், நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்கிறாரு. இவ்வளோ விஷயங்கள் சொன்ன அவர் நாகவல்லியோட இறப்பை ஏன் கணிக்கல, நாகவல்லியை ஏன் விட்டார் அப்படிங்கிற கேள்வி எல்லார் இடத்துலையும் பிற்காலத்தில் ஏற்படுது. அதற்கு முன்னால் இப்போ நடந்த விஷயங்களை நான் சொல்லிடுறேன். இந்த ஒரு விஷயம் ராஜராஜ சோழனுக்கு பேர் அதிர்ச்சி ஏற்படுது. எப்படியாவது கந்தர்வகிட்ட நம்மளும் அருள்வாக்கு கேட்டுடணும், கந்தர்வகிட்ட நம்மளும் பேசிடணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து கந்தர்வகிட்ட ராஜராஜ சோழன் பேச ஆரம்பிக்கிறாரு. கந்தவர், நீங்கள் ஒரு முருகன் அருளால் பிறந்தவர் அப்படின்னு கேள்விப்பட்டேன். நீங்கள் எங்களுடைய பங்காளி வம்சத்தை சேர்ந்தவர் தான். இருந்தாலும் நீங்கள் முருகனோட அருளாலும் முருகனுடைய ஒரு பக்தியாலும் பிறந்த ஒரு மாமனிதர். அதனால் ஒரு முருகர் ஆலயம் எழுப்பலான்னு நான் நினைக்கிறேன். இந்த ஊரில் உங்களுடைய ஞாபகமாக ஒரு முருகர் ஆலயம் எழுப்பணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. ஏன்னா கந்தவரை வென்றவர் இல்லை அப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை இருக்கும் பொழுது அந்த கந்தவருடைய அப்பன் முருகனுடைய ஆலயத்தை எழுப்புவதில் தான் எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கந்தவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், முருகர் ஆலயம் அப்படிங்கிறது நீங்கள் எழுப்பணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அது வந்து முருகருடைய ஆறுபடை வீடு தான் அற்புதமான வீடு. ஆறுபடை வீடை தாண்டி ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அது முருகர் வந்து அருள் கொடுக்கக்கூடிய ஒரு தலமாக தான் இருக்குமே தவிர அந்த ஆறுபடை வீடு ஆகாது. ஆனால் என் அப்பன் சிவன் பெருமானுக்கு நீங்கள் ஒரு ஆலயம் எழுப்பணும். அந்த ஆலயத்தில் என்னுடைய முருகப்பெருமான் கந்தவர் அவர் வந்து அங்கே இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை அப்படின்னு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அவருடைய ஆசையை ஏற்று அந்த ஒரு தஞ்சை பெரிய கோயில் கட்டணம் அப்படின்னு வந்து ராஜராஜ சோழன் முடிவு பண்றாரு. கந்தவரின் ஆசையை கண்டிப்பாக பூர்த்தி செய்யணும் அப்படின்னு பிரம்மாண்டமாக பூர்த்தி செய்யணும். அந்த ஆலயத்துக்குள் கண்டிப்பாக வராகி தாயும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு கொடுக்கிறாரு. வராகி தாயை வெற்றி பெறச் செய்யும் ஒரு அற்புத தாயை கண்டிப்பாக நாம் முன்னிறுத்தணும், முன்னாடி இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டு அந்த வராகி தாயை அந்த ஆலயத்தில் நிறுவப்படுறாங்க. சிவபெருமானுக்கு கண்டிப்பாக ஆலயம் வேண்டும். இந்த ஊர்ல சிவபெருமான் ஆலயம் இருக்க எல்லா தெய்வங்களுடைய ஆலயங்களும் இருக்கும். கண்டிப்பாக என் அப்பன் சிவன் இருக்கும் பொழுது என்னுடைய அப்பன் முருகனும் இருப்பார். கண்டிப்பாக சிவன் ஆலயம் வேண்டும் அப்படிங்கிற உத்தரவு பேர்ல சிவன் ஆலயம் எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. இவர் நாகவல்லி தவமணின்னு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்த காலகட்டங்கள்ல இவருக்கு வந்து ஒரு மாதிரி மார்க்கண், அதாவது வந்து கண் வந்து இவருக்கு வந்து எல்லார் மாதிரியும் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில இவருக்கு கண் மாறுது. காலங்கள் போக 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 கண் விழிகள் வந்து மாற ஆரம்பிக்குது. கண் விழிகள் வந்து ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிக்குது. மக்கள் எல்லாம் என்னடா இவர் கண் இப்படி போயிட்டு இருக்கு, என்ன ஒரு விஷயம், கண் மேல் நோக்கி போகுது அப்படின்னு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. கண்டிப்பாக யாரும் பயப்பட வேண்டாம், இது என் அப்பன் முருகனின் திருவிளையாடல், அவர் கொடுத்த ஒரு வாழ்க்கை, அவர் கொடுத்த ஒரு விஷயம் கண்டிப்பாக வெல்லும்னு சொல்றாங்க. அப்போ எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவு பண்றாங்க. அதாவது வந்து கந்தவருடைய தாய் தந்தை சகோதரி எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்றாங்க. கந்தவருக்கு திருமணம் செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசைப்படுறாங்க. கந்தவருக்கு திருமணம் செய்ய ஏற்பாடுகள் நடத்தணும் அப்படின்னு சொல்லி கந்தவர்கிட்ட போய் பேசுறாங்க. அப்ப தவமணி, நாகவல்லி, அதோட கந்தவருடன் உடன் பிறந்த சகோதரி எல்லாரும் சேர்ந்து அந்த மாரியம்மன் கிட்ட வேண்டுதல் வைக்கிறாங்க. அந்த மாரியம்மன் கிட்ட வேண்டுதல் வச்சு கண்டிப்பாக இந்த திருமணம் நல்லபடியாக முடிக்கணும், கந்தவருடைய வாழ்வு நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இந்த திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா ஏற்பாடுகளும் பண்றாங்க. அந்த திருமணத்திற்கான வேலைகள் எல்லாமே ஜெகஜோதியா நடக்கும் அப்படின்னு நம்பி கந்தவர்கிட்ட பேச போறாங்க. அப்ப கந்தவர் சொன்ன ஒரு வார்த்தை, என்னப்பன் முருகன் கொடுத்த உயிர், என்னப்பன் குழந்தை இல்லை அப்படின்னு அழுத ஒரு தருணத்துல குழந்தையை கொடுத்தாரே தவிர உன் குழந்தை திருமண வாழ்க்கை வாழணும், பந்தம் வாழணும்னு சொல்லி அவர் கொடுக்கல. அவர் இது இறைவனுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு வாழ்வை தான் எனக்கு கொடுத்திருக்காரு, எனக்கு திருமணம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் போட்டு கட்டாயப்படுத்தி வற்புறுத்தி இந்த திருமணம் நடந்தாகணும்னு சொல்லும் பொழுது கந்தவர் திடீர்னு மாயமா மறைஞ்சிடறாரு. எல்லாருக்குமே பெரிய அதிர்ச்சி, என்னடா இப்படி மறைஞ்சிட்டாரு, என்ன ஒரு விஷயம், இவர் அந்த அளவுக்கு சித்தர் கிடையாது, அந்த அளவுக்கு ஒன்றும் கிடையாது, அருள்வாக்கு சொல்வார் அவ்வளவுதானே அப்படிங்கும்போது அப்ப முருகப்பெருமான் காட்சி அளிக்கிறாரு. முருகப்பெருமான் காட்சி அளித்து கந்தவரை வணங்குவோர் என்றுமே தோல்வியை காண்க முடியாது, கந்தவர் தெய்வமாயிட்டாரு, கந்தவருடைய அந்த தெய்வ நிலையை அளிக்கிற சக்தி யாருக்குமே கிடையாது, கந்தவரை வென்றவர் எவரும் கிடையாது, கந்தவர் கந்தவர் தான், கந்தவருக்குண்டான ஒரு சக்தியை நான் கொடுக்குறேன், என்னுடைய சக்தியையும் என்னுடைய தாய் தந்தை சக்தியையும் என் மனைவி 2 பேருடைய சக்தியையும் என் அண்ணன் விநாயகப் பெருமானுடைய சக்தியும் சேர்த்து ஒரே உருவமாக கந்தவராக நான் நிற்க வைக்கிறேன். கந்தவர் கந்தவர் தான், கந்தவரை வென்றவர் எவரும் இல்லைன்னு சொல்லிட்டு மறைகிறாரு. அன்று முதல் கந்தவர் வந்து இறைவனாக வணங்கப்படுகிறார். அன்று போன்ற கந்தவர் இன்று எங்கே இருக்கார் அப்படின்னு தெரியல. விஜய் அவர்கள் தாத்தாவால் கந்தவர் பூமியில் இருப்பதாக சொல்லப்படுது. இன்னும் நிறைய விஷயங்கள் கந்தவர் பார்ட் 2 இருக்கு, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நாகவல்லியை ஏன் கந்தவர் காப்பாற்றல அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான விஷயமும் இதில் காத்துட்டு இருக்கு. வாங்க அடுத்த பார்ட் 2ல சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். இந்த ஒரு நிகழ்வு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. கந்தவரை போற்றுவோர் என்றும் வென்றுதான் இருப்பீங்க. அந்த வெற்றியை காண கண்டிப்பா லைக் போட்டு பாருங்க. கந்தவருக்கான லைக்கு தெரிக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல முன் வச்சுக்கிறேன். கண்டிப்பா பார்ட் 2ல சந்திப்போம் கந்தவருடன். நன்றி, வணக்கம்.